இயற்கை மருத்துவ பகுதிக்கு உங்களை வரவேற்கின்றேன். குறிப்பாக பார்ப்போமாக இருந்தால் காசநோயானது ஆரம்ப காலங்களிலிருந்தே மக்கள் மத்தியில் ஒரு அச்சுறுத்தலாக காணப்படுகின்ற ஒரு நோயாகும். அதிகமாக மக்கள் செறிந்து வாழுகின்ற பிரதேசங்களிலே இந்த நோய் அதிகமாக காணப்படுகின்றது. இந்தியா, சீனா மற்றும் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் அதிகமாக இந்த நோயானது காணப்படுகிறது. குறிப்பாக இந்த நோயானது மைக்கோபாக்டீரியம் Tuberculosis என்று சொல்லக்கூடிய ஒரு நுண்ணங்கி காரணமாகத்தான் ஏற்படுகின்றது.
மைக்கோபாக்டீரியம் Tuberculosis என்று சொல்லக்கூடிய ஒரு நுண்ணங்கி காரணமாகத்தான் இந்த காச நோயானது ஏற்படுத்தப்படுகின்றது. பொதுவாக இந்த நுண்ணங்கியானது எங்களது காற்றிலே கலந்து காணப்படுகின்றது. இருப்பினும் இதன் வீரியத்தன்மை குறைவாக காணப்படுவதன் காரணமாக இலகுவாக எங்களை தொற்றுவதில்லை. ஆனால் நோய் பாதிக்கப்பட்ட, அதாவது காச நோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு நபரில் இந்த நுண்ணங்கியின் வீரியத்தன்மை அதிகமாக காணப்படுவதன் காரணமாக இலகுவாக இந்த நோயானது மற்றவருக்கு பரவக்கூடியது. இலகுவாக பரவக்கூடிய ஒரு நோயாகவும் அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோயாகவும் இந்த காச நோய் இருந்து வருகின்றது. குறிப்பாக இந்த நோயானது பின்வரும் நபர்களுக்கு இலகுவாக தொற்றக்கூடியது. உடலில் காணப்படுகின்ற நெற்பீடன சக்தி குறையுமாக இருந்தால் இந்த நோயானது இலகுவாக தொற்றக்கூடியது. சிறு குழந்தைகள், வயது முதிர்ந்தோர்களுக்கு இந்த நோயானது இலகுவாக தொற்றக்கூடியது. அது மாத்திரமல்ல, HIV நோயாளர்கள், அதாவது எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, சர்க்கரை நோயாளிகளுக்கு, சிறுநீரக நோயினால் பாதிக்கப்படுபவர்களுக்கு, புகைப்பிடிப்போருக்கு, புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, போசணை குறைபாடு உள்ளவர்களுக்கு இந்த நோயானது இலகுவாக தொற்றக்கூடியது. நோய் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் சிரிப்பதன் மூலமாகவோ அல்லது கதைப்பதன் மூலமாகவோ இருமுவதன் மூலமாகவோ அந்த நோய் பாதிக்கப்பட்ட நபரிலிருந்து அந்த நுண்ணங்கியானது காற்றில் கலக்கப்படுகின்றது. அந்த காற்றினை நாங்கள் சுவாசிப்பதன் மூலமாக இலகுவாக இந்த நோயானது எங்களை தொற்றுகின்றது. குறிப்பாக இந்த நோயின் பாதிப்பு காரணமாக எங்களது முள்ளந்தண்டு நரம்புகள் பாதிக்கப்படுவதன் காரணமாக, அதாவது ஸ்பைனல் கோட் பாதிக்கப்படுவதன் காரணமாக ஸ்பைனல் பெயின் என்று சொல்லுவோம், முதுகு வலிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. மூட்டுக்கள் பாதிக்கப்படுவதன் காரணமாக மூட்டு வலிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. குறிப்பாக இதனை நாங்கள் Tuberculosis ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லுவோம். இந்த நுண்ணங்கியானது எங்களது மூளையை பாதிப்பதன் காரணமாக மெனிஞ்சைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய நோயானது உருவாகின்றது. மேலும் ஈரல், சிறுநீரகம், இருதயம் போன்ற உறுப்புகளை பாதித்து அந்த உறுப்புகளிலும் அதிகமான நோயினை இது ஏற்படுத்தக்கூடியது. ஒழுங்கான முறையில் குறிப்பிட்ட காலத்தில் தொடர்ந்து நாங்கள் இதற்கான மருத்துவத்தை எடுக்காவிடில் இது மரணத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே இந்த நோய் சம்பந்தமாக நாங்கள் அவதானத்துடன் இருப்பது சிறந்தது. இந்த நோயினை நாங்கள் முன்கூட்டியே எவ்வாறு அறிந்து கொள்வது? பின்வருகின்ற பிரச்சனைகள் அல்லது பாதிப்புகளை இந்த நோயானது ஆரம்பத்தில் ஏற்படுத்தும். எனவே இப்படியான குறிகுணங்கள் காணப்படுமாக இருந்தால் நீங்கள் உடனடியாக ஒரு மருத்துவரை நாட வேண்டும். 2 வாரத்துக்கு அதிகமான இருமல் மற்றும் சளி காணப்படுதல், சில நேரங்களில் இருமும்போது இரத்தம் கலந்து வெளியேறுதல், உடல் எடையானது குறைந்து கொண்டு செல்லுதல், சாப்பாட்டில் விருப்பமின்மை, பசியின்மை போன்ற பிரச்சனைகள், காய்ச்சல், மேலும் இரவு நேரங்களில் வியர்த்தல், உடல் சோர்வு இப்படியான குறிகுணங்கள் காணப்படுமாக இருந்தால் நீங்கள் உடனடியாக மருத்துவர் ஒருவரை நாட வேண்டும்.
எனவே நண்பர்களே, இந்த மருத்துவ தகவலானது உங்களுக்கு மிகவும் பிரயோசனமுடையதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். எனவே அனைவரும் இந்த நோய் சம்பந்தமான விவரங்களை தெரிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் கட்டாயம் இந்த வீடியோவை நீங்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.